கடவுளே அஜித்தே இப்படி வந்து போகிற இடத்துலலாம் நம்ம உசுரை போட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த விஷயத்துக்கு நடிகர் அஜித்தே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடிகர் ajith அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளாகவே ஒரு சில இடங்கள்ல கடவுளே அஜித்தேன்னு நிறைய பேர் கத்திட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது என்னோட மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்னைய அஜித்துன்னு கூப்பிடணுன்னு தான் நான் வந்து ஆசைப்படுறேன். என்னோட பேருக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லுகிறது, என்னோட பேருக்கு பின்னாடி ஒரு வார்த்தையை சொல்லுகிறது, இதெல்லாம் வேணாம் தயவு செஞ்சு. இதனால மக்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக வந்துருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஈடுபடாதீங்க. நான் சொல்கிற பேச்சை கேட்டு நீங்கள் நடந்துக்குவீங்கன்னு நம்புறேன்னு இது மாதிரி அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ உண்மையிலே இந்த விஷயத்தில் அறிக்கை வெளியிட்டு ajith mass காட்டிட்டாருங்க. ஏன்னா இந்த கடவுளே அஜித்தே அப்படின்ற விஷயத்த ஸ்டார்டிங்கில் ஃபன்னாக தான் வந்து ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் இதுவே போக போக நமக்கு ரொம்ப வெறுப்பாக்கி விட்டுருச்சு. ஏன்னா எந்த இடத்துக்கு போனாலும் சும்மா சும்மா கடவுளே அஜித்தே, தேட்டருக்கு போனால் கூட ஒரு நல்ல நல்ல சீன்ஸ் வரும்போது திடுதுப்புன்னு யாராவது எந்திரிச்சு கடவுளே அஜித்தே அப்படின்னு கத்துறதுன்னு இதை கெத்துன்னு நினச்சி நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப இரிட்டேட் ஆயிடுச்சு. என்னப்பா இப்படியே வெறியேற்றிட்டு இருக்காங்களே, இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். ஆனால் இந்த விஷயத்துக்கு நான் வைக்கிற முற்றுப்புள்ளி அப்படின்னு ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு அறிக்கை வெளியிட்டு உண்மையிலே மாஸ் காட்டிட்டாருங்க. ஏன்னா ajith அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நடிகர் அப்படின்னு சொல்கிறத தாண்டி அவரை ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். நீங்கள் எப்படி வேணால் போங்கப்பா, நான் படம் நடிக்கிறேனா காசை வாங்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு போவேன் இல்லாமல் எனக்கு ரசிகர்களோட நலனும் முக்கியம், அவங்க மேலேயும் நான் அக்கறை காட்டுவேன்னு ஒவ்வொரு தடவை அவங்களோட அக்கறைக்காண்டி பல விஷயம் பண்ணுறாரு பார்த்தீங்களா. இதுதாங்க வந்து ஆச்சரியமாக இருக்குது. நடிகர் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவரோட ஆட்டிடியூட் என்ன அப்படின்னா, இதோ பாருப்பா, என் வேலை படம் நடிக்கிறது, காசு கொடுக்குறாங்க நான் வந்து படம் நடிக்கிறேன், உங்கள் வேலை என்ன, படத்தை பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா வந்து பாருங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. இதுக்காண்டி நான் தான் தலைவன்னு உங்களோட குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு உங்களோட பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு என்னைய வந்து தலைவனாக தூக்கி வச்செல்லாம் வந்து கொண்டாடாதீங்க. நீங்கள் வந்து என்னை ஒரு நடிகராகவே பாருங்க, அதுவே போதும், உங்களோட குடும்பத்தை பாருங்க, அதுதான் முக்கியம்னு ஒவ்வொரு தடவையும் அவரோட ரசிகர்கள் மேலே அக்கறை காட்டி பேசுகிறாரு பார்த்தீங்களா. இதுதாங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த ஒரு அறிக்கையில கூட இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, நம்ம யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளோட குடும்பத்தை வந்து நம்ம கவனிச்சுக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கணும்னு இது மாதிரி ரசிகர்கள் மேலே அக்கறையா இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ajith ஒரு ஜென்டில்மேன் தாங்க. ஏன்னா மற்ற நடிகர்கள் எல்லாம் ரசிகர்களை வச்சு எப்படியாவது மேலே ஏறி வந்துடணும்னு ரசிகர்களை வச்சு பொழப்ப ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க மத்தியில் அஜித்தை பொறுத்த வரைக்கும் நீ உன் குடும்பத்தை பாரு, நான் என் குடும்பத்தை பார்க்குறேன், இது என்னோட வேலை அது உன்னோட வேலைன்னு இவ்வளோ தூரம் வந்து மெச்சூராக இருக்காரு பார்த்தீங்களா. உண்மையிலே அவர் பெரிய மாஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.